நம்ம சூப்பர் family ஷோல பாசமலர் வாரம், நாத்தனார் வாரம், நட்பு வாரம்னு எல்லா வாரமும் பார்த்துருக்கோங்க. இந்த வாரமும் ஒரு டிஃப்ரெண்டான வாரமாக தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கு அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டு ரெண்டு வீடுமே வந்து இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வீடாக மாறிடுச்சு. அந்த ரெண்டு ஃபேமிலி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற கொளத்தூர்ல தான் இருக்கு. இப்போ நானும் அங்கே தான் இருக்கேன். அங்கே தான் போய் கேம்லாம் வைக்க போறேன். இப்போ நம்ம எப்போ சொல்ல வேண்டியது ஒன்று சொல்லாம விட்டனே. ஹே ஹே வாங்க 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 வாங்க. ஆ சூப்பர். நான் சொல்றது அப்படியே சொல்லணும், ஓகேவா? இது super family. எஸ். இன்னைக்கு எல்லாருக்குமே ஹெல்த் கான்சியஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சுங்க. எதுக்கு எடுத்தாலும் ஹெல்த் டிப்ஸ் தான். காலையில் news பேப்பர் வாங்கி படிச்சோனாலும் ஹெல்த் டிப்ஸ் தான், டிவி போட்டு பார்த்தாலும் ஹெல்த் டிப்ஸ் தான், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சொல்றது ஹெல்த் டிப்ஸ் தான். இந்த மாதிரி கேட்டு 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 நானே ஃபுல் ஹெல்த் கான்சியஸ் ஆயிட்டேங்க. எங்க பார்த்தாலும் புல்லஸ் பண்றது, அங்க பார்த்தா புஷ்அப் பண்றது, இங்க பாத்தீங்கன்னா டம்பிள்ஸ் எடுத்து அப்படியே இந்த பக்கம் லேடிஸ் பண்ணாங்கன்னா அந்த பக்கம் லேடிஸ் பண்ணாங்கன்னா அப்படியே காமிக்கிறது, இந்த மாதிரிலாம் ஃபுல் எஃபெக்ட் பண்றதெல்லாம் நான் பண்றது கிடையாதுங்க. அவங்க ரெடி ஆகிறதுக்குள்ள இருந்த சைக்கிள் ஓட்டி பார்த்தலாம் தான், வேற ஒண்ணும் கிடையாதுங்க. Let's welcome Kulasekar sir family. நல்லா இருக்கீங்களாம்மா எல்லாரும்?
எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம்.
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, நான் உங்க வீட்டுக்கு வந்த உடனே என்ன ஒரு ஆச்சரியப்படுற விஷயம்னு பாத்தீங்கன்னா இது மரத்தாலான தூண் மாதிரியே இருந்தது. உண்மையிலேயே மரத்தாலான தூண் தானா?
இல்ல, இது வந்து மரத்தாலான தூண் இல்ல, இது கல்லு தான்.
இப்ப நம்ம உட்கார்ந்துருக்கிற இடம் பாத்தீங்கன்னா முற்றம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
எப்படி இதை கொண்டு வந்தீங்க?
இல்ல, அந்த காலத்துல என்னோட நேட்டிவ்ல என்னோட தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வீடுகள்லாம் இந்த மாதிரி முற்றம் வச்ச வீடு தான். ஸோ அது ஒரு இன்ஸ்பிரேஷன் அண்ட் அது ஒரு ட்ரீமாக கூட இருந்தது. வீடு கட்டினா அந்த மாதிரி இருக்கணும்.
எந்த ஊர் நீங்க?
நான் கடலூர். என்னோட தாத்தா வீடு இது மாதிரி நாலு மடங்கு இருக்கும் அந்த முத்தம் முத்தம்.
நாலு மடங்கா?
ஆமா, அந்த தூணெல்லாம் பிடிக்கவே முடியாது எங்களால.
அப்ப ஊரே உங்களுக்கு தானா? இப்ப ஊரே ஊர்லயே ஒரு வீடு தான், அது உங்க வீடு தான், மெத்த வீடு.
அது பேரே மெத்த வீடு. அந்த மெத்த வீடுன்னு சொன்னா யார் வேணாலும் வண்டியில எல்லாம் கொண்டு போய் அங்க விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அது ஃபர்ஸ்ட் முதல் கட்டப்பட்ட மாடி வீடு.
இப்ப கோயம்பேட்டுல இருந்து நான் இனிமேல் மெத்த வீட்டுக்கு போகணும் கடலூர்னா விட்டுருவாங்களா?
ஆ ஆமா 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 கோயம்பேடுலேருந்து விட மாட்டாங்க, கடலூர்ல தெரியும்.
விட்டுருவாங்களா? உங்க ஊர்ல வந்து முந்திரி காடுகள் ரொம்ப அதிகமா இருக்கும், முந்திரி ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க.
அப்படி ஒரு முந்திரி சாப்பிட்ருக்கோம். முந்திரி பழமா சாப்பிடுவோம்.
ஆ
முந்திரி கொட்டையை வந்து பார்த்தீங்கன்னா உப்புமாலேருந்து சாதா பொரிக்கிற காய்கறியிலேருந்து நான்வெஜ்லேருந்து தேங்காவே அரைச்சி ஊற்ற மாட்டாங்க, முந்திரி தான் அரைச்சி ஊற்றுவாங்க.
ஆ நான் ஐம்பது கிராம் வாங்குறதுக்கு முப்பது நாள் வேலைக்கு போறதா இருக்கு இந்த காலத்துல.
அங்கே யார் எவ்வளோ எடுத்து சாப்பிட்றாங்கன்னு கணக்கே கிடையாது.
அந்த அளவுக்கு கணக்கே இல்லை.
அப்படி அள்ளி வச்சு ஆமா பொட்டுக்கடலை சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவோம்.
ஆ இது ஒரு ஞாபகம் வந்தது, முந்திரி பாட்டு இருக்கு இல்லையா ஒண்ணு, கொலை கொலையா முந்திரிக்கா, அந்த பாட்டு எனக்கு பாட முடியுமா?
ஆமா ஆமா ஆமா. கொலை கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொள்ளையடித்தவன் எங்க இருக்கான், தோட்டத்தில் இருக்கான், கண்டுபிடி.
கொலைக்கா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொலை கொலையா இருக்கா கூட்டத்தில் பார் கண்டுபிடி.
உங்க வீட்டு தூணா இருந்தா கண்டுபிடிக்கலாம், ஓடி ஓடி கண்டுபிடிக்கலாம், பெரிய தூணா இருக்கும். சார் வணக்கம் சார், நீங்க சொந்த ஊருங்க சார்?
எனக்கு சிதம்பரம்.
Hi ma'am, நீங்க டீச்சரா? எப்படி அந்த கெட்டப்லாம் பார்க்கும்போதே தெரியுது மேடம், ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ ஸ்ட்ரிக்ட்டுனா ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுண்ணா, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா? ஆ சரி சரி.
டுவெல்த் அப்போல்லாம் என்னை வெளியிலே விட மாட்டாங்க.
ஆ
டியூஷன் போனால் நேராக வீட்டுக்கு வந்துடுவேன். ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஃபிசிக்ஸ் டீச்சர் தான் இவங்க, மேக்ஸ் டீச்சர் ப்ரோ.
அப்படியா? நீங்களும் டீச்சரா?
டீச்சர்ல டியூஷன் எடுப்பா. நைட் ஆனால் ஃபிசிக்ஸு, ஈவினிங் ஆனால் மேக்ஸு.
ஈவினிங் என்ன மேக்ஸ்.
ஆமாம் ப்ரோ.
ஆனா இந்த அளவுக்கு உங்க லைஃப் ஒரு சோகத்துல இருந்திருக்கு பாருங்க. மேம் நீங்க சொல்லுங்க, என்ன வேணும், யாருக்கு என்ன வேணும்? நீங்க? அம்மா அப்பா. ஓ ஓகே, சூப்பர் சூப்பர். உங்க பெரிய பொண்ணா? பாப்பா பேரு?
ஹாஸ்னி.
ஓகே. ஹாசினி, நீ என்ன படிக்கிற?
First standard.
First ஸ்டாண்டர்டா? எப்ப இருந்து படிக்கிற?
தெரியல.
ஸ்கூலுக்கு போறியா? எப்ப போவ?
Monday to Friday.
இந்த டீச்சர் பிடிக்குமா உனக்கு?
தெரியல.
ஆ ஆ
ஏன்னா வீட்டுக்கு போகலாம்.
அதான் தெரியலன்ற.
இல்லம்மா, பாட்டி பிடிக்குமா?
தெரியல.
தெரியல. எங்க பல்லு காணோம்?
உடஞ்சு போச்சு.
ஒழிஞ்சு போச்சா? எப்போ வரும்?
தெரியல.
அதுவும் தெரியலையா?
நீ கேக்குற பல கேள்வி தெரியலன்னு தான் சொன்ன.
நான் யாரு தெரியல. நீ யாரு தெரியல. ஐயோ நல்ல பொண்ணுமா. ஓகே, உன் தம்பியை பிடிக்குமா? தெரியல. மேம் நீங்க சொல்லுங்க, பையன் எப்படி, பாப்பா எப்படி? ஏம்மா நான் அங்க கேட்டுட்டு இருக்கேன், நீ தெரியலங்கிற.
என்ன தானே கேட்டேன், என்ன தானே கேக்க.
ரெண்டு பேர்ல யார் கேட்டாலும் ஒண்ணுதான்.
ஓ, ரெண்டு பேத்துல யாரு கேட்டாலும் ஒண்ணுதானா? ஒரு சூப்பர் family டாஸ்க் இருக்கு, ஒரு குட்டி ஒன்று ஒண்ணு.
ஆ
அதை நம்ம பண்ணிட்டோம்னா அடுத்து நம்ம கேமுக்கு போயிடலாம்.
ஓகே ஓகே, போகலாம்.
போலாமா? Super family. Okay, நம்ம சூப்பர் family டாஸ்க்ல வந்து ஐஸ்வர்யா, இந்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் தான் விளையாட போறாங்க. உங்க கையில இந்த மொபைல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்லாம் இருக்கும். ஓகேங்களா? அவங்க ஸ்வைப் பண்ணிட்டே இருப்பாங்க, நீங்க அதுக்கேற்ற மாதிரி நடிச்சு காமிச்சிட்டே இருக்கணும். அறுபது செகண்ட்ல நீங்க கண்டுபிடிக்கணும். எவ்வளவு கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி அடுத்தது நீங்க அறுபது செகண்ட்ல எவ்வளவு கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்ப்போம். ரெண்டு பேர்ல யாராவது தோந்தீங்கன்னா உங்களுக்கு பெனால்ட்டி இருக்கு. ஓகேவா? Three two one start.
துணி துவைக்கிறது.
Ah ah ah
கரெக்டா? ஆ
next next. ஏ ஏ
வடிவேல். ஆ ஃபேமிலி, குடும்பம், சூப்பர் family.
கடிக்காதுங்க.
ரகசியம். ம்
ம்
பெல்டி, குட்டிக்காரனும்.
பெல்டி. ஆ ஆ குட்டிகரணம். ஆ okay okay. Ah
Kiss.
okay okay, super super. என்னது? நான் அக்காக்கு தண்ணி கொடுங்க.
என்னது?
கழுதை.
ஆ வா வாவ் சூப்பர் சூப்பர். ஆ
ஐஸ்கிரீம், குச்சைஸ், பாலைஸ், கோனைஸ்,
என்ன ஐஸ்? ஆ ஆ இருக்கிறது அஞ்சு ஐஸ் தான், அதுல கரெக்டா சொல்லிட்டீங்க. ஆ தள்ளிட்ட தள்ளிட்ட தள்ளிட்டேன். போயிட்டு இருக்கு, டைம் போயிட்டு இருக்கு.
Computer.
Ah okay okay super super. Five four three two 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 one அவ்வளவுதாங்க. Okay super super super. நீங்க எவ்வளவு கண்டுபிடிக்க போறீங்கன்னு பாப்போம்.
யானை, எலிஃபென்ட், யானை,
ம்
விசில்,
ஏ வாவ்.
ஃபேனா, முத்தம், முத்தம். இந்த நாலு இது படிக்கட், மாடி, மாடி, மொட்டை மாடி, மொட்டை மாடி, குளிக்கிறது, சோப்பு, வேல், ஆ சாமி, சக்திவேல், வேல், கோயிலா, முருகர், முருகர், வடபழனி முருகர், வடபழனி முருகர் கோயில், முருகர் கோவில், கோவில், கோபுரம், பட்டை போட்டிருப்பாரு சாமி, முருகர்.
ஆ அடிச்சிருவாங்க போல. ஆசாமியா போட்டுக்கிட்டே இருப்பாரு, டைம் போயிட்டு இருக்கு.
அடுத்தது அடுத்து மேளம், கல்யாணம், கெட்டி மேளம்,
வாவ்.
ஸ்கூட்டரா, ஸ்பா, மசாஜ், ஸ்விம்மிங். சரி, காமெடி நடிகரா? காமெடி நடிகர் யாராவது? வடிவேலு, விவேக், சந்தானம், பழைய காலத்து காமெடி நடிகரா?
ஆ நடிச்சுட்டு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி.
நாகேஷ். கடிக்கிறது. சரி சரி, அவர் சொல்.
Five four three two one stop.
சாப்பாடு, Stove,
Okay, நீங்க தான் வின்னு. நல்ல ஒரு பெரிய கிளாப் பண்ணுங்க.
ஓ குக்கரா?
Okay super super super. Hindu அக்கா வந்து தோந்ததுனால அவங்களுக்கு ஒரு பெனால்டி கொடுக்க போறோம். ஆனா அவங்களுக்கு மட்டும் கொடுத்தா அவங்க தப்பா எடுத்துப்பாங்க இல்லையா, அவங்க மட்டும் கொடுத்தா இவங்க தப்பா எடுத்துப்பாங்க இல்லையாங்கிறதுக்காக ஒரு மூணு பேருமே நம்ம டான்ஸ் பண்ண வைக்க போறோம். அதுதான் அவங்க பெனால்டி.
ஹே ஏ கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே, ஓ குட்டி பப்பினா, take me take me.
ஹே சிலுக்கு சட்டை.
என் சிலுக்கு சட்டை நீ வெயிட்டு கட்ட லவ் சொட்ட சொட்ட talk me talk me.
Hey my dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம், நெஞ்சு ஜிகு ஜிகுதா.
My dear ராணி, என் ட்ரீம்ல வாணி, நம்ம ஒன்னா சேர ஃபயர் பத்திக்கிடுச்சா.
ஓகே, நம்ம சூப்பர் family டாஸ்க் முடிஞ்சிச்சு. அடுத்தது நம்ம ஆப்போசிட் டீமுக்கு எதிராக நம்ம ஒரு கேம் விளையாட போறோம். ஓகேங்களா? இதுல ஜெயிக்கிறோம், அடுத்தது அவங்க கூட விளையாடுறோம். ஓகே போலாமா? இது சூப்பர் family. நம்ம சூப்பர் ஃபேமிலியில குலசேகர் சார் ஃபேமிலி விளையாட போற கேம் என்னன்னு பாத்தீங்கன்னா சாஞ்சாடம்மா சாஞ்சாடு. எப்படி சொல்லணும்? சாஞ்சாடம்மா சாஞ்சாடு.
Sir, நீங்க தான் இந்த வீட்டில் உயரமான மனிதர். உங்களை வச்சு தான் இந்த கேமே இருக்கு. நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா, உங்க வீட்டில் உபயோகப்படுத்துற பொருள், உபயோகப்படுத்தாத பொருள், அந்த பொருளை வந்து இவர் உயரத்துக்கு நீங்க உருவாக்கணும், ஒரு டவரா செட் பண்ணணும். ஆனா யூஸ் பண்ண பொருளை திரும்ப நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. மினிமம் ஆறு பொருளாவது நீங்க யூஸ் பண்ணணும். ரெண்டு நிமிஷம் டைம் இருக்கு, எங்க வேணாலும் போகலாம். உங்க வீட்டுக்கு மட்டும்தான் போகணும். அதை விட்டுட்டு பக்கத்துல எங்க சொந்தக்காரங்க வீட்டு இருக்காங்கன்னு எடுத்துட்டு வரணும்லாம் போகக்கூடாது. <laughs> அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அவர் உயரத்துக்கு நீங்க பொருளை அடுக்குனதுக்கு அப்புறமா என் கையில இருக்கிற பலூனை நீங்க உடைக்கணும். அதுக்கப்புறம் தான் பத்து செகண்ட் வந்து கவுண்ட் ஆகும். அழகா ரெடி பண்றீங்க. கோவிந்தராஜன் சார் ஃபேமிலிக்கு ஆப்போசிட்ல விளையாடுறீங்க. ஃபைனல் அவங்கள மீட் பண்றோம். சூப்பர் ஃபேமிலிங்கிற பட்டத்தை வாங்குறோம். Three two one start.
ஏ, அது மேல வைக்க முடியுமா?
வைக்கலாம் வைக்கலாம்.
ஆ, இந்தா இதை வை, இதை வை.
One minute twelve செகண்ட்ல முடிச்சிருக்கீங்க இந்த game. Wow, super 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 Kulasekar sir, super sir. உங்க ஃபேமிலி செம்மையா பண்ணிட்டீங்க. இதுல என்னென்ன பொருள் இருக்குங்கிறத நீங்க யார் சொல்ல போறீங்க?
நான் சொல்கிறேங்க.
நீங்க சொல்றீங்களா?
இது கீழே இருக்கிறது அரிசி ட்ரம்மு.
அரிசி ட்ரம் இதுவா?
ஆமாம்
பரவாயில்லையா, இவ்வளவுதான் நம்ம வீட்டுல இருக்கிற அரிசி அவ்வளவுதாங்களா? இல்ல நாங்க வந்ததுனால அவ்வளவு சொல்றீங்களா?
ஆமாம், இல்லை, அப்பப்போ வாங்கி ஃபில் பண்ணிப்போம்.
ஆ okay, super.
அடுத்தது சூட் கேஸ். அடுத்தது இது வந்து புடவை வாங்குகிற புடவை வாங்கி வச்சிருக்கிற டப்பா. இது வந்து ஃபுட் மசாஜர்.
Foot massager.
ஆமாம் ஆமாம், கால் உள்ளே வச்சுட்டு பபிள்ஸ்லாம் வரும், அது மசாஜ் பண்ணிக்கிறது.
ஓ, கால் உள்ள வச்சுட்டு நான் ஆ ஓகே ஓகே.
இது நாங்கள் தலைக்காணி, இது ஹாட் பேக், அப்புறம் இது வந்து சம்படம், இது பக்கெட்டு, பாட்டில்.
ஆ ஆ பக்கெட்டு. சூப்பரா முடிச்சிருக்கீங்க. குலசேகர் ஃபேமிலிக்கு ஒரு ஓ போட்டுடலாமா? கை பிடிச்சிங்க. அடுத்தது நம்ம யாரு கூட விளையாட போறோம்?
கோவிந்தராஜன் ஃபேமிலியோட.
கோவிந்தராஜ் சார் ஃபேமிலியோட தான் விளையாட போறோம். அவங்களுக்கு ஒரு பெரிய சவால் விட்டுலாமா? சவால்.
குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில பூடிச்சி காலை உடைச்சி ஆடச் சொல்லுகிற உலகம், அது
நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? உனக்கும் தூக்கம் இல்ல, எனக்கும் தூக்கம் இல்ல.
உன் பேரு ஆந்த, என் பேரு ஆனந்து. நீ இந்த வீட்டில் தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன்னை தேடி ஓடி நான் வந்தேன். இப்போ உங்க ஃபேமிலி கூப்பிட்டுலாமா? கூப்பிட்டுலாமா? Let's welcome Govindaraj sir family. Sir, உங்களை பார்க்கும்போது அந்த பக்தி, அது ஏதோ சொல்லுவாங்களே, அது என்னது என்னது மேடம்?
பக்தி பழம் மாதிரி இருக்கு.
பக்தி பழமா இருக்கு. என்ன மாதிரி பழம் அது?
அது தெரியல.
அது தெரியலையா சார்? உங்க பேர் என்ன சார்?
சேகர்.
நீங்க சொந்த ஊர் சார்?
சென்னையில் தான் பிறந்தேன், சென்னையில் தான் வளர்ந்தேன், சென்னையில் தான் போக போகிறேன்.
சார் நீங்க வேற மாதிரி பேசுறீங்களே சார்.
புரிஞ்சவங்களுக்கு புரியும் சார்.
சார் உங்க நேம்?
என் பேர் கோவிந்தராஜ்.
அண்ணா, நீங்க எல்லாமே பூர்வீகமே சென்னை தானா?
பூர்வீகம் வந்து தி- திண்டிவனம்.
திண்டிவனம்.
நாங்கள் எல்லாம் இங்கே பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான் சார்.
உங்களுக்கு ரெண்டு பொண்ணுன்னு சொன்னாங்க சார்.
ரெண்டு பொண்ணு.
என்ன பண்றாங்க சார்?
ஒரு பொண்ணு வந்து எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இப்போ வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக போயிட்டுருக்காங்க சார்.
டாக்டர்.
டாக்டர் எம்பிபிஎஸ்.
ஆ, உங்க டாக்டர் டாக்டர்.
ஆமாம் சார்.
ஆ ஓகே சார். அடுத்தது
இன்னொருத்தர் ரெண்டாவது டாக்டர் வந்து பிஇசி படிக்கிறாங்க சார்.
சார், இப்போ வந்து நீங்க கண்ணை மூடிக்கணும். நான் சொல்ல சொல்ல அந்த மெமரிக்கு போவீங்க. அதுக்கு நான் கேட்குற கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல போறீங்க. சார் இப்போ பத்து வயசுக்கு போயிட்டீங்க சார் நீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் கோலி ஆடிட்டு இருந்தேன்.
சூப்பர். பதினஞ்சு வயசுக்கு போயிட்டீங்க.
ம்.
பதினஞ்சு வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அப்போ நான் எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன்.
எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தீங்க. முப்பது வயசு சார்.
நான் ஒரு கல்யாணம் பண்ணி குழந்த, என் பையன் பிறந்திருந்தான். அப்போ
இருபத்தி ரெண்டு வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இருபத்தி ரெண்டு வயசில் ஜாலியாக ஒரு பாடி திரிந்த பறவைகள் மாதிரி இருந்தேன் சார்.
பாடித்திருந்த பறவைகள் தான் தனி பறவையா இருந்ததா இல்ல ஜோடி பறவையா இருந்ததா சார்?
அது ஜோடி பறவையாக தான் இருந்தேன் நான்.
ஜோடி பறவையா தானா?
ஆமாம், அப்படி தான் அப்படி தான்.
லவ்வுக்கு அப்படி இப்படி அப்படிதான் அப்படிதானாவா? என்ன டீட்டெயிலா சொல்லுங்க. அந்த மேரி எங்க இருக்காங்க இப்போ?
அது அது கடந்த கால கனவுகள்லாம் இப்போ முடியாது, நினச்சி பார்க்க முடியாது சார்.
சார் உங்க கண் கலங்குது சார்.
ஆமாம் சார்,
உங்க காதலை நினைச்சு ஏங்குது சார்.
கண்டிப்பாக.
சரி ஓகே சார். இப்போ உங்க வயசு என்ன?
இப்போ எனக்கு அறுபத்தி மூணு நடக்குது.
அறுபத்தி மூணு. பத்து வருஷத்துக்கு அப்புறம் உங்க ஸ்டேஜ் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க
அது நான் ஒரு ஆன்மீகத்தில் போகலான்னு ஒரு ஆசைப்பட்றேன். குடும்பத்தோட ஒரு ஆன்மீகம்.
சார்? நீங்க தான் போறீங்க. இந்த ஒரு இளம் பிஞ்சுங்களை ஏன் சார் கூட்டு போறீங்க? சூப்பர் family டாஸ்க்னு ஒண்ணு இருக்கு. அந்த டாஸ்க் தான் இப்ப விளையாட போறோம். ஓகேவா? ஒரு தடவை சூப்பர் family சொல்லிடலாமா? இது super family. Super family task என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு நாலு சேர் இருக்கும். நாலு சேருக்கும் நாலு கேரக்டர் இருக்கும். ஒன்னு ரஜினி, ஒன்னு கமல், ஒன்னு விஜய், ஒன்னு அஜித். ஓகேவா? எந்த சேர்ல நீங்க உட்காருங்களோ அந்த கேரக்டரா மாறணும், ஆக்டிங் பண்ணணும், எது வேணாலும் பண்ணலாம். ஓகே போலாமா? ஃபர்ஸ்ட் கமல் சார் சேருக்கு வாங்க. கமல் சார் மாதிரி நடிங்க.
கமல் சார் மாதிரி நடிக்கணுமா?
ஆமா, என்ன வேணாலும் பண்ணுங்க.
அழுவணுமா? என்ன வேணாலும் பண்ணலாமா? என்ன சொல்லணும்?
அழுங்க.
அவ்வளோதானா?
நாயகன்ல எப்படி அழுவ?
நாயகன்ல எப்படி முடியலடா சாமி, என்னை விட்டுட்டு போயிட்டான் அவன். ஆமாம்,
ரஜினி சார் சேருக்கு போங்க. ஆ, ரஜினி தான் உங்களுக்கு கரெக்டு.
நான் ஒரு தடவை சொன்னான், ஆயிரம் தடவை சொன்ன மாதிரி.
நான் இன்னும் ஒரே ஒரு தடவை சொல்றேன், ரஜினி மாதிரி பண்ணுங்க ப்ளீஸ்.
வரட்ட சொல்கிறேன். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
ஓகே, ஆ வாங்க, நீங்க வாங்க. மாமா சூறாவளி நடிப்பின் இமயமலை ரஜினி சார்.
கண்ணா
இந்த டூத் பேஸ்ட் வாங்குங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. அதானே இது? சரி சரி,
பசி
நல்லா இருந்தது, நல்லா கைதுட்டுங்க. சரி சரி, ஓகே. அஜித்,
நான் வாழுற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு செகண்டும் நானா செதுக்குதடா.
இந்த வீட்டு வாசல் அப்படியே கொஞ்சம் செதுக்கு போ. Super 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 super. அப்படியே விஜய் வெயிட்டிங். நீ சொன்ன மாதிரி லாஸ்டா டான்ஸ் ஆடிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். காயத்ரியோட அந்த நடன யுத்தத்தை பார்க்க போறோம். பார்க்கலாமா? பார்க்கலாமா? ஓகே காயத்ரி வாங்க.
ஆலுமா டோலுமா இசாலங்கடி மாலுமா தேர்ச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா.
இதே ஃப்ளோல நம்ம அடுத்தது கேமுக்குள்ளார போக போறோம். இது super family. காயத்ரி ஐசு ஃபேமிலியோட விளையாண்டு அவங்க பயங்கரமா ஜெயிச்சிட்டாங்க. இப்போ நீங்க ஜெயிச்சீங்கன்னா சூப்பர் ஃபேமிலிங்கிற பட்டத்தை வாங்கலாம். ஓகேவா? வாங்கிடலாமா?
வாங்கிடலாம்.
வாங்கிடலாமா? இந்த கேமோட பேர் என்னது?
சுந்தரம்.
சர்வர் சுந்தரம். இந்த கேமோட ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிளேட்டுக்கு மேல ரெண்டு பால் வச்சிடணும். அதை எடுத்துட்டு போயிட்டு அழகா குலுங்காம அப்படியே அதுல போட்டு திரும்ப அடுத்தது வந்து யார் விளையாடுறீங்களோ அவங்க எடுத்துட்டு போகணும். இது மாதிரி நாலு பேர் விளையாடணும். ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு டைம். ஓகேவா? ஒரு பால் விழுந்துருச்சுன்னா திரும்பவும் வந்துட்டு ரெண்டு பால் எடுத்துட்டு போய் அவங்களே தான் போடணும். ஓகே, போலாமா? Server Sundaram game start. Three two one. நல்லா கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. அவர் போயிட்டு வரட்டும், அவர் போட்டு வரட்டும். வா, கோவில்ல அடிப்பிரதேசனம் பண்ற மாதிரி போய் போட்டீங்க சார். உங்க வேண்டுதல் நிறைவேறும் சார். ஓகே ஓகே, டைம் போயிட்டு இருக்கு, டைம் போயிட்டு இருக்கு. முப்பது செகண்ட் முடிஞ்சிச்சு. அடுத்தது come on come on come on. ஏ வா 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 வா, போங்க போங்க. ஐயோ ஐயோ. ஓகே ஓகே, அடுத்த ஆள் வாங்க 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 வாங்க. இன்னும் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஒன்லி இருக்கு. டுவெண்ட்டி டுவெல் செகண்ட்ஸ் தான் இருக்கு. Three two ஒரு பதட்டத்துல போய் சொல்லிட்டேன். இன்னும் நாற்பது செகண்ட்ஸ் இருக்கு. ப்ளீஸ் என்னென்ன அக்கா வச்சா போட்டுருவாங்க. வா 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 வா. ஆப்போசிட்ல உங்க ஃப்ரெண்டு ஃபேமிலிய பீட் பண்ணி நல்லா ஜெயிச்சிட்டீங்க. அடுத்தது ஃபைனலுக்கு போக போறோம். ஃபைனல் போயிடலாங்களா? ஓகே, இந்த கேம் எப்படி இருந்ததுன்னு கேட்கணும் நான். எப்படி இருந்தது?
ஜெயிக்கணும்னு நினச்சேன், ஜெயிச்சிட்டேன்.
ஜெயிக்கணும்னு நினைச்சீங்க, ஜெயிச்சிட்டீங்க.
ஆமாம், மனசு ஒருநிலைப்படுத்தி போனால் ஜெயிச்சிட்டேன்.
எப்படி நினைச்சீங்க அதை? நீங்க சொல்றது சூப்பர் ஸ்டார் சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா?
அப்படிங்களா?
அமைதியா இருந்தா சாந்தி கிடைக்குங்கிற மாதிரி இருக்கு. ஓகே, கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சதா?
எனக்கு கிடைச்சது.
சாந்தி கேட்கல, இது ஆ ஜெயிச்சா.
ஜெயிச்சேன்னு.
ஆ ஓகே, உடனே ஒரு கலகலப்பாயிட்டாரு. சூப்பர், நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல். கோவிந்தராஜ் சார் ஃபேமிலி வந்து சூப்பரா விளையாண்டாங்க. அடுத்தது ஃபைனல் கேம்ல நம்ம மீட் பண்ண போறோம் யாரு? குலசேகர் சார் ஃபேமிலி. அவங்களுக்கு ஒரு பெரிய சவால் விட்டுறலாமா? த்ரீ டூ ஒன், இது சவால். ஃபைனல் கேமுக்குள்ள வந்துட்டோம். இப்ப யாரை கூப்பிட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, let's welcome Kulasekar sir family. அவங்களையும் கூப்பிடலாமா? கூப்பிடலாமா? Let's welcome Govindaraj sir family. இது சூப்பர் family. ஃபைனல் கேமுக்குள்ளார வந்துட்டோம். ரெண்டு ஃபேமிலி இங்க இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து குலசேகர் சார் ஃபேமிலி வந்து அவங்க ஃபேமிலி பத்தி சவால் விட சொன்னப்ப நீங்க அவங்கள பத்தி அப்படி இப்படி சொன்னீங்கல்ல, இந்த ஃபேமிலி பத்தி. ஆ, நான் அதை அவங்கள்ட்ட சொல்லல. ஆனா நீங்களும் அவங்கள பத்தி அப்படி இப்படி சொன்னீங்க, நானும் அதை சொல்லல சார், நான் சொல்லல.
நிச்சயமா தான் சார் சொல்லலை.
ஆ ஓகே, நீங்க சொன்னதையும் நான் சொல்லல. ஓகேங்களா? சரி, ஃபைனல் கேமுக்கு வந்துட்டோம். யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் சூப்பர் family. நீங்களும் அந்த கேம்ல சூப்பரா விளையாண்டீங்க. ஒன் மினிட் ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ல ஜெயிச்சீங்க. நீங்க ஒன் மினிட் டுவெல் செகண்ட்ஸ்ல ஜெயிச்சீங்க. இப்போ யார் ஜெயிக்கிறீங்கன்னு பாப்போம். இந்த கேமோட பேர் புல்லுக்கு தாங்காது. இது என்ன பண்ணும்னா, இப்படி திருப்பி பிடிச்சி தக்கு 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 தக்குன்னு அடிச்சு இது எல்லாத்தையும் கீழே தள்ளிடணும். தள்ளினோடனே அவங்கள்ட்ட கொடுக்கணும். அடுத்த பர்சன் விளையாடுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மூணு பேர் விளையாடுறீங்க, மூணு பேர் விளையாடணும். ஒருத்தர் முடிச்சாதான் இன்னொருத்தர் விளையாடணும். அட்டன் டைம்ல விளையாடணும். டைமிங்லாம் கிடையாது. யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் super family. Okay, three two. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், ஒரு கை பின்னாடி வைங்க, நீங்களும் ஒரு கை பின்னாடி வைங்க. ஒரு கையில தான் விளையாடணும். ஓகேவா? ரெடி பண்ணிடலாமா? நம்ம ஃபுல்லுக்கு தாங்க அது game. Three two one start now. வா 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 சூப்பர் சூப்பர். வா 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 சூப்பர் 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 சூப்பர். ஓ வா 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 வா, போடுங்க போடுங்க.
பொறுமையா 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 பொறுமையா. வாவ், ரெண்டு கை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வருது வருது வருது, பொறுமையா பொறுமையா. Wow wow, super super. ஏ fast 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 fast. ஏ wow wow, super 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 super. Next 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 next. ஆ வா, அதே அதே அதே. வா வா வா, fast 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 fast. இங்க இங்க முடிய போகுது முடிய போகுது. Fast fast. Go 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 go. Super family. இந்த வாரத்தோட super family Govindaraj sir family.
காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம்.
உங்களுக்கு அது மட்டும் கிடையாது, Foliderma skin hair and slimming clinic Coimbatore, Trichy, Chennai வழங்கும் ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர். நீங்களும் சூப்பர் ஃபேமிலின்னு சொல்லி உங்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர். இதே மாதிரி அடுத்த வாரமும் இதே மாதிரி ரெண்டு ஃபேமிலியோட உங்களை வந்து மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த் பாண்டியன் மற்றும் ரெண்டு சூப்பரான ஃபேமிலிஸ். இது super family powered by சத்யாவில் mobile போன்கள்.